ிருக்க டேரக்டர் முருகன் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அவரை பற்றி சொல்லணுன்னா இந்த படத்துக்காக ரொம்ப கடினமாக உழைச்சிருக்காரு அந்த உழைப்புக்கான பலன் வந்து உங்கள்கிட்ட தான் இருக்குதுன்னு நம்புகிறேன் என்னை அவர் சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்குவார் நான் ஸ்பாட்டில் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணனா கொஞ்சம் கூட முகம் சுலிக்காமல் ரொம்ப பொறுமையாக எடுத்து சொல்லி புரிய வைப்பார் அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆளை பற்றி சொல்லணுன்னா பிரேஞ்சி அங்கு அவரும் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவார் அவர் எப்போவுமே நீங்கள் வந்து காமெடியாக தான் பார்த்துருக்கீங்க இந்த படத்தில் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப அன்பான பாசமான அப்பாவாக பார்க்குறீங்க ஸோ அதுவும் ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ அப்புறம் நான் வந்து சினிமாவை ரொம்ப உண்மையாக நேசிக்கிறேன்றதை இந்த இடத்துல பதிவு பண்ண நினைக்கிறேன் நன்றி வணக்கம் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் மை நேம் இஸ் ரஜித் ஸோ இந்த ஒரு அற்புணமாக ஃபிலிமில் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு கரெக்டாக சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக நீங்களும் இருக்கணும் இது ஒரு கண்டென்ட் ட்ரிவென்ட் சினிமா ஸோ எல்லோரும் ஹெல்ப் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ பிரேம் சார் ஃபார் பீங் ஏர் சப்போர்ட்டிவ் கோஸ் சார் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் என்ன சொல்கிறது தெரியல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டேரக்டர் சார் தான் ரொம்ப நன்றி ஒரு ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே வந்து ரொம்ப புதுசாக எனக்கு இது வரைக்கும் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது சரி ஓகே பண்ணலாம் சொல்லிட்டு பண்ணது தான் அது ஸோ டேரக்டருக்கு நன்றி வேறு என்ன சொல்கிறது தெரியல எல்லாம் படத்த தேட்டரில் வந்து ஃபேமிலியோடு வந்து பாருங்கள் யூ யூஏ சர்டிஃபிகேட் தான் ஸோ ஃபேமிலியோடு வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் மெயினாக என்னோடய பர்ஃபார்மன்ஸ்க்காக என்னோடய நடிப்புக்காக வந்து பாருங்கள் ஃபஸ்ட் டைம் காமெடி அந்த இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் ரொம்ப சட்டிலாக ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன் ஸோ படத்தை பார்த்து எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் தேங்க்யூ வணக்கம் உண்மையிலுமே இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் ஏன்னா இது வந்து எனக்கு மூணாவது படம் முதல் ரெண்டு படத்துக்கு ஒரு இல்லாத கவனிப்பு இந்த படத்துக்கு இருக்கிறதான் நம்புகிறேன் அதுக்கு காரணம் வந்து பிரேம்ஜி சாரு நிச்சயமாக அந்த படம் ஒரு எமோஷனலாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும் நான் முழுக்க முழுக்க நம்புகிறேன் ஒரு நல்ல படங்களுக்கு எப்போவுமே பத்திரிகையாளரும் மீடியாக்கோட சப்போர்ட் ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் நான் போன படத்தில் அந்த ட்ரெஸ்லாம் அரேஞ்ச் பண்ணல எனக்கு சூழன் சேரன் நானே தயாரிப்பாளர் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் ஒரு நல்ல படம் பண்ணிக்க நான் நிச்சயமாக நூறு சதவீதம் நம்புகிறேன் அந்த படம் நல்லா வந்ததுக்கு என்னுடைய நடிகர்கள் என்னுடைய கேமராமேனு எடிட்டர் மீசரியட் எல்லாருமே ரொம்ப காப்பி பண்ணாங்க உண்மையாக ரொம்ப குறைவாக நாட்கள் தான் பண்ணிணேன் ஒரு இருபத்தஞ்சி நாள் தான் அந்த படத்தை ஷூட் பண்ணேன் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு நிச்சயமாக அவங்க எல்லாருமே அந்த படத்தை பார்த்து பிடிச்சிருக்கு உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்க நல்லா எழுதுங்க நல்லா சொல்லுங்கள் ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காம்படிஷன் சினிமா உங்களுக்கு தெரியும் இப்போ நான் இருபத்தி அஞ்சாந்தேதி படம் ரிலீஸ்னால் வேறு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது அந்த ரெண்டு படமே எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆனால் ரொம்ப கடை நிலையில் இருந்துட்டு அந்த சினிமாவுக்கு பண்ணியிருக்கேன் ஏன்னா சொல்ல சொல்ல எனக்கு எமோஷனலாக ஏன்னா இன்னைக்கு போட்டி பட முடியல என்னால் நல்ல படம் எடுத்திருக்கேன் நிச்சயமாக என்னால் ரிலீஸ் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எல்லோரும் புலம்புறது தான் ஆனால் எதையோ எடுத்துகிட்டு புலம்புறதில்லை நிச்சயமாக நல்ல படம் எடுத்திருக்கேன் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது தேட்டர் பிடிக்கிறது பேசுகிறது ஒவ்வொரு வியாபாரம் பண்ணுறதும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஏன் சொல்கிறேன்னா இங்கே இருக்கிற நிறையா டிவிஸ் நல்லா இருக்குங்க ஒவ்வொரு டிவிலையும் நான் வந்து ஒரு சேட்டலைட்டுக்கான அப்ரோச் பண்ணிக்கிறேன் முதல் படத்துலேருந்து என்னுடைய முதல் படம் யானை மேல் குதிரை சவாரின் படம் ரெண்டாவது படம் விடியாதகர் ஒன்று வேண்டும் இந்த படம் ஒவ்வொரு சேனலையும் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சொல்கிற வார்த்தை பெரிய படம் தான் வாங்குவேன் சின்ன படம் வாங்க மாட்டேன் இப்படி சொன்னால் எங்கே போகிறது நான் ஒரு சேனலாம் இப்படியே கேட்டேன் பெரிய அதிகாரிகிட்ட கேட்டேன் ஃபோன் பண்ணி எல்லா நிலைமையிலேயும் பெரிய படத்தான் பண்ணுவோம் சின்ன படத்தை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எங்கே போய் நிற்கிறது கேட்டேன் இன்றைக்கி நான் அதே கே படத்தை பார்த்துட்டு குப்பையாக இருக்குது நல்லாலும் போடுங்க ட்ரெய்லரை பார்த்துட்டு நல்லாலும் தூக்கி போடுங்க ஆனால் படத்தை பார்க்காமலே சத்தியமாக வை அவ்வளோ வ வேதனையாக இருக்குது ஏன்னா ஒரு பெரிய பெரிய நெட்டுக்கு நம்ம அனுப்புகிறோம் படத்தை ட்ரெயிலரை அனுப்புகிறோம் விமியோ லிங்குக்கு அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க படத்தை பார்க்க மாட்டாங்க நான் ரெண்டாயிரத்து ரூபா செலவு பண்ணி அதை அனுப்புகிறேன் நீ பார்க்காமே வந்து ரிசல்ட் சொல்கிறாங்க எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள் ஸோ பாருங்கள் நல்லாலையா நல்லா போ வாங்க முடியாதுன்னு சொல்லுங்கள் ஏன்னா இன்னைக்கு இன்றைக்கி அதிகமாக இப்போ நீங்கள் இப்போ இந்த நான் இது மட்டும் தான் பண்ணியிருக்கேன் ப்ரொமோஷன் தவிர தான் ஆனால் ஒவ்வொரு படமும் எவ்வளோ பண்ணுறாங்க என்னால் முடியல நல்லா பிரேம்ஜி சார் வந்து எங்கே இருக்கார் உண்மையிலுமே இந்த படம் ரொம்ப சிறப்பாக இருந்தது சார் தான் காரணம் இதை நான் மீடியாக்காக சொல்ல மனப்பூர்வமாக இருந்து நான் சொல்கிறேன் ஏன்னா பிரேம் சாரை கமிட் பண்ணும்போது எவ்வளவோ பேர் என்னென்னமோ சொன்னாங்க ஏன்னா அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் உனக்காக கரெக்டாக வருவாரா போவாரா சத்தியமாக நான் நேசிக்கிற சினிமா மேலே சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு ரொம்ப என் கூட பிறந்த ஒரு மாதிரி இந்த படத்தை கோபரம் பண்ணி கொடுத்தாரு நான் எப்பவுமே நன்றி சொல்லுவேன் நான் நான் வெளியில் சொன்னதுலாம் ஒன்று நிஜமாக சொல்கிறேன் அவர்கிட்ட நான் சொன்னேன் உங்களை பற்றி என்கிட்ட எப்படி சொன்னாங்க சார் ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அப்படியே நூறு சதம் ஆப்போசிட்டாங்க அது என்னை அவர் பிடிச்சி போச்சா நினைக்கல ரொம்ப அருமையாக கோபரம் பண்ணார் இந்த குழந்தை இப்போ வந்து திவ்யா இந்த படத்துக்கு உயிர் கொடுத்தது தான் ஏன்னா இவரை இந்த பிள்ளைய ரெக்கம் பண்ண ஒரு இயக்குனர் ஓஎன் ரத்னம்னு சொல்லிட்டு ஒரு சின்னத்திரை இயக்குனர் ரெக்கம் பண்ணார் அவர் சொன்ன ஒரே டைலாகு கதைக்கு இவன் உயிர் கொடுப்பானாரு இந்த பிள்ளை அவ்வளோ உயிர் கொடுத்துருந்தேன் படம் கண்டிப்பாக படம் ஜெயிக்கிறது தோக்குது பணம் வருது பணம் வரலாம் ஒரு விஷயமே கிடையாது ஒரு மேட்டரே கிடையாது ஆனால் படத்துக்கு ஒரு நல்ல விமர்சனம் வரும்னு ஆசைப்பட்றேன் இவங்க நல்லா எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் எல்லாருக்குமே நன்றி தேங்க்யூ ஒரு இந்த படத்தோட பாசிட்டிவ் மோட்டு சொன்னால் இருக்கும்னு நினைக்கிறேன் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் சுப்பிரமணியன் இந்த படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் பண்ணியிருக்கேன் ஆனால் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம்னு சொல்லி தான் சார் வந்து நீங்கள் கம்மிட் பண்ணார் மிக் ரொம்ப நன்றி சாருக்கு அப்புறம் பிரேம்ஜி சாரை வந்து நம்ம இதில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரத்தில் நீங்கள் எல்லோரும் பா பார்த்துருப்பீங்க மக்களும் பார்க்க போகிறாங்க நல்ல விமர்சனம் எழுதுங்க உங்கள் எல்லாரையும் நம்பி தான் நாங்கள் வரோம் தேங்க் யூ எல்லாருக்கும் வணக்கம் நான் இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் அறிமுருகன் இந்த படம் பார்த்திங்கன்னா இயக்குனர் வாய்ப்பு கொடுத்தாங்க இந்த படத்தை கேட்டோம்னா ஏன்னா ஒரு இது வரைக்கும் நம்ம பிரந்தி சாரை வந்து ஒரு காமெடியில் பார்த்துருக்கோம் முத முத ஒரு படத்தோட ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு படம் அது அப்பா பொண்ணுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்ற படம் அதில் வருகிற ஃபைட்டை கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சொட்டு கூட எந்த ரோப்பு இல்லாமல் எதுவும் இல்லாமல் ரொம்ப லைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குனர் வந்து பேசி அதை கரெக்டாக கொண்டு வந்தாங்க இந்த வாய்ப்பு கிடச்சது நல்லது இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களெல்லாம் வந்து எல்லோரும் தேட்டரில் பார்த்து இந்த மாதிரி ஓட தான் அடுத்தடுத்து படங்கள் நல்லபடியாக வளரணுன்றது என்னோடய கருத்து எல்லாரும் தேட்டரில் பார்த்து ஆதரவு தாங்க நன்றி வணக்கம் கைக்காவிலாம் நான் இருந்திருக்கேன் ஓரளவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இதில் ஒரு சின்ன கேரக்டர் வாத்தியார் கேரக்டர் மாதிரி ஒன்று பண்ணிட்டேன் இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா இந்த பத்திரி இப்போ சினிமாவை நேசிக்கிற அத்தனை சினிமா அசிஸ்டண்டர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா கூட இருந்ததுனால நான் சொல்கிறேன் வெறும் கதை பண்ணுறது ப்ரொடியூசர் பார்க்குறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நான் கூட இருந்ததுனால உழைப்பு அதுக்காக தேடி தேடி இரவும் பகரம் ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்டத்தினா அதை அப்படியே கொடுத்துட்டு அம்மா ஹோட்டலில் போய் சாப்பிடுவார் நான் ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவோம் அதை வந்து ஒரு எந்த விதத்துலையும் மிஸ்யூஸ் பண்ணாமல் சினிமாவை ஒரு தவமாக நேசிக்கிற இந்த டைரக்டர் நான் ரொம்ப நேசிக்கிறேன் நீங்கள் இதெல்லாம் இதுக்கு சப்போர்ட் பண்ணி அவரை கொஞ்சம் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு நான் விரும்புகிறேன் வணக்கம் வணக்கம் என் பேர் குமார் சொல்லலாம் படத்தில் எடுத்துகிட்டு நான் ஸோ ஃபஸ்ட் டேரக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் படம் யானை குரு சார் அந்த படத்தை நான் எடிட் பண்ணேன் சொல்லலாம் ஸோ அந்த படத்தும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதே போராட்டம் தான் இதே டே கஷ்டப்பட்டு ஸ்டார்டிங்கில் இருந்து ஸ்டார்டிங்கில் ரெண்டு வரைக்கும் ஷோ மாதிரி தான் கஷ்டப்பட்டாப்புல ஸோ இந்த படத்தில் அதே படம் தான் ஸ்டார்டிங் பிரேமி சார் ஃபர்ஸ்ட் பார்த்து கமிட் பண்ணும்போது ஆகட்டும் கமிட் பண்ணும்போதும் அவர் எப்படி இந்த மாதிரி போனா எந்த சூழலில் போனாலும் தெரியும் ஸோ அது முடிக்கும்போது சரி கடைசி வரைக்கும் வந்து அவர் அவர் ஒரே ஆள் தான் வந்து ஸ்டார்டிங் இப்போ கஷ்டப்பட்டு பண்ணிட்டுருக்காப்புல ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணப்பட்டுருக்காப்புல

சென்னையை தப்பாலாம் எந்த காலத்தையும் சொல்ல முடியாது ஒரு கேரக்டர் இப்படி நடந்துருச்சு நம்ம வேற ஊருக்கு போனால் என்ன அப்படிங்கிறது தான் சென்னையை பற்றி எப்பவும் தப்பா சொல்கிறது வேலை கிடையாது ஆமாம் இது வரைக்கும் நான் பண்ணாத ரோல் நான் கதை கேட்கும் போதே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப புதுசாக நான் பண்ணாததாக இருந்தது நான் இது வரைக்கும் பண்ணாத ரோல் கேமராவா நிறையா இருக்குது ஸோ ஏ ரொம்ப கதை கேட்கும்போதே ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி அதுவும் ரொம்ப சட்டிலாக ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு ஸோ தான் காமெடி எப்படி வந்து இங்கே இல்லை அந்த மாதிரி ஃபீலே இல்லை ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டருன்னாங்க சரி அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் உள்ளியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றினேன் வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ப இருப்பீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஆமாம் ஆமாம் எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன் நான் பெருசாக வைஃப் மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன் பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது கீழே நடு ரோட்டில் உருள்றது அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஜாலியாக தான் பண்ணேன் பெருசாக நான் அவ்வளோவா ஒன்றும் கஷ்டப்படலை கஷ்டப்படாமல் தான் பண்ணேன் க கல்யாணத்துக்கு

அண்ணன் இன்னும் பார்க்கல அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வேறு ஊரில் இருக்காங்க ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க அந்த படத்தில் வர ஒரு சாங்கு மகளே என் மகளிர் சாங் பாடினாங்க ஸோ ட்ரெயிலர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அனுப்பிச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லோரும் பாருங்கள் அப்படி இப்படிலாம் சொல்லி கலசியெல்லாம் விட்டுருந்தாரு ஸோ அண்ணன் பிடிச்சிருந்தது என்னோடய ஃபீல் இதுங்க அஃப்கோர்ஸுங்க அண்ணன் என்ன படம் எடுத்தாலும் ஒன்று நடிப்பாக இருப்பேன் இல்லை மியூசிக்கில் இருப்பேன்

எது இல்லைங்க அதெல்லாம் சும்மாங்க அதெல்லாம் உண்மை என்னென்னு எல்லாருக்குமே தெரியும் தான் அந்த படம் ஓடும் தலை படம் தான் ஓடும் ராயல்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான் ஆல் மியூசிக் கம்போசர்ஸ் சிங்கிங் கூட சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்குது மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்குது ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது நானே ஒரு பதினஞ்சு படம் கிட்டே மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இன்னும் மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல மியூசிக்கல் ஆப்ஸ் யூடியூப்பாக இருக்கட்டும் வாடவர் ஸ்பாட்டிஃபை எனி ஆப்ஸ் ஸோ அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போஸருக்கு போகும் ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது ஸோ ராயல்ட்டி கேட்குறது பெரியப்பாக கேட்குறது அவர் பண்ண மியூசிக் கேட்கணும் அது அவங்களுக்கு தான் தெரியும் எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது பட் ராயல்ட்டி நல்ல விஷயம் இப்போ நம்ம மகிழேசன் சாங் கேட்குறோன்னா மகிழ்சேசனுக்கு அந்த காசு போகும் ஸோ ராயல்ட்டி இஸ் தேர் அதை ஒன்றும் பண்ண முடியாது இந்த நல்ல பேர் நல்ல நல்ல மெசேஜ் விஷயம் சொல்லியிருக்கீங்க ஆனால் நீங்கள் அண்ணன் ஒரு பெரிய டேரக்டர் அப்பா ஒரு பெரிய டேரக்டர் நீங்களும் சினிமா இந்த கதையை சொல்கிறப்போ ஒரு ஒரு அக்யூஸ்ட்டை வந்து அட்டாக் பண்ண போகிறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களே அது அப்படியாது பெரிய அதான் கேட எனக்கு கேட்கவே கதை கேட்கும்போது போது இல்லை நான் கதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு கதை ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது ஸோ அதனால வந்து டேரக்டர் என்ன சொல்றோ அதை ஜாலியாக செஞ்சுட்டு போயிடணும் அவ்வளோதான் ஹீரோயின் தான் இல்லை ஆமா பட் கதை தேவைப்படலை ஐ மீன் அந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு கிராமத்திலேருந்து வராங்க வேற ஊருக்கு பிழைக்கணும் ஆர்மி லைஃப் திரும்ப ஆர்மிக்கணும்னு வராங்க ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின்லாம் தேவையில்ல அது அந்த டேரக்டர் தான் கேட்கணும் என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியாதுங்க நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன் வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன் கேஜிஎஃப் த்ரீல வில்லனா கேட்டிருக்காங்க அதனால் வந்து தாடி வளர்த்து பார்ட்டி இப்போ தான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேறு இடத்துக்கு போயிட்டார் அதனால் வந்து அந்த ஏழரை வருஷம் கரெக்டாக நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பித்தோம் இல்லை அது இது பார்ட்டி இன்னும் வேறு லெவல் ஹிட்டு தான் ஏன்னா வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ஆரம்பித்தோம் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்குது ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட்டி தான் இனிமேல் தான் வருவாங்க பார்ட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் தான் வருவாங்க எல்லாரும் இல்ல எங்க கேங் நான் ஷோ போட்டால் கன்ஃபார்மா எங்கள் அண்ணன் எங்க சென்னை ட்வெண்ட்டி கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க ஸோ யார் மெயினாக மக்கள் பார்க்கணும் நீங்க தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்களை பார்க்க வைக்கணும் எனக்கு தெரியல ஆமாம் இல்லை அது வந்து அப்படி கிடையாது நீங்கள் அதை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் மிஷின் வச்சிருப்பாங்க மிஷினை எடுத்துட்டு அப்படி சொல்லலை அது ஒரு க்ளோஸாக போயிட்டு அதை சொல்ற அது ஒரு உணர்வோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சிருக்கும் அது காதுக்கு அப்புறம் அப்படி சொல்லுவாங்க அந்த லிப் நல்ல டைட்டில் இருக்கும் ஸோ அது அது வந்து அப்படி ஹார்டில் போய் கேட்குது அது ஒரு உணர்வு இல்லை சார் நீங்கள் சொல்றதெல்லாம் லாஜிக்கு நான் சொல்றது உணர்வு அவ்வளோதான் இல்லை இது தமிழ் சினிமாவில் வராமரினா இது வரைக்கும் இந்த கதை என்ன புதுசுன்னு ஒரே விஷயம் நான் சொல்லிடுறேன் இல்லை சார் இந்த படத்தில் இந்த கதை என்ன ஒரு ஒரு புது விஷயம் ஒரே சொல்கிறேன் நீங்கள் பழைய ரஜினி சார் படத்துலேருந்து இன்னைய வரைக்கும் இருக்குது ஒரு தங்கச்சியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க ஒரு குழந்தைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா பழி வாங்குறது யாருன்னா அண்ணனாக இருப்பார் இல்லை அப்பாவாக இருப்பாங்க அந்த குழந்தையோ தங்கச்சியோ பழி வாங்க போக மாட்டாங்க ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை அப்பா பிரச்சனையை பார்த்து ஒதுங்கி போகலாம்னு நினைக்கிறாரு ஆனால் பொண்ணு வந்து என்னை கடிச்சு நான் இன்னும் நாலு பேர் கடிக்கக்கூடாது இதை நம்ம செய்யணும் பண்ணு ஒரு பொண்ணு தூண்டி அப்பாவை தூண்டுவா ஆக்சுவலி நான் சென்சார்னே எதாவது சொல்லுவாங்கன்னு பார்த்தா சொல்லலை ஏன்னா அதுக்கான காரணம் கரெக்டாக இருந்தது ஸோ அப்பாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை வைப்பா அது இந்த கதையில் புதுசுன்னு நான் நம்புறேன்